Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி குருமா குழம்பு தான் போ வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு தான் செய்கிறேன் நான். ஏன்னா காய்கறிலாம் வேக வைக்கணுன்றதுக்காக. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி அதுக்கு வந்து சைஸாக ரெண்டு வெங்காயம் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு வதங்கிடுச்சு. அந்த டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா வாசனை போகணும், கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதை பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பட்டை மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதாவது வெறும் மிளகாத்தூள், அந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு சின்ன ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், அப்புறம் அந்த ஜீரகத்தூள். அதை நான் சொன்ன அளவு எல்லாமே இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனால். அந்த இது கூட பார்த்தீங்கன்னா மசாலா தூள்லாம் எதுவுமே போட போகிறதில்ல. இன்னும் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அவ்வளோதாங்க. போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும்.
இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி பண்ணீங்கன்ட்டு அதனால சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க அப்போல்லாம்.
இதை பாருங்க, அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி ரெண்டுமே நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சேன். கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீன்ஸு கே பீன்ஸு கேரட்டு, அந்த மீல் மேக்கர், காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு எல்லாமே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கர் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தண்ணி புழிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட போகிறேன். போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விடுவோம். நம்ம கடைசியாக அதெல்லாம் வந்து குழம்பு ரெடியாகிற சமயத்தில் நம்ம உப்பெல்லாம் ரெடியாக இருக்கான்னு பார்த்துப்போம். உப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்போம். இப்போங்க இப்போ அந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி வந்து விசில் போட்டு, ஏன்னா காயெல்லாம் கொஞ்சம் வேகணும் இல்லையா, கொஞ்சம் வெந்தாக்கா சில பேர் வேக வைக்காம மூடு பண்ணுவாங்க, அப்படியே அப்படியே கொதிக்க வச்சு கொஞ்சம் வெந்தாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மூடு போட்டு ஒரு இங்கே பாருங்கள், அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ தான் நம்ம தேங்காய் முந்திரி எல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறோம். உங்ககிட்ட முந்திரியெல்லாம் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றலாம். இந்த பாருங்க, குக்கர் திறந்துட்டோம். பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு மிக்சியில் ஒரு நாலு முந்திரி, ஒரு தேங்காய் ஒரு மூணு பத்தை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா ஃபஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்துன்னு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். நீங்கள் அரைச்சி எடுத்து இந்த பாருங்க, தேங்காய் பால்லாம் பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம வடிகட்டாமல் அப்படியே தான் ஊற்ற போகிறோம். ஊற்றோடனே கலர் பாருங்க, வித்தியாசமாக மாறும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி கலர் இருந்துச்சு, இல்லை இப்போ எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு குறையுது, லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த பக்கம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம நிறுத்திடலாம். இப்போ நம்ம நிறுத்தத்துக்கு முன்னாடி இது ஆப்ஷனல் தான், ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ட்ராப் எலுமிச்சை சாறு ஊற்றா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நாங்கள் சாத்துக்கு தொட்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.